என் அன்பார்ந்த பெற்றோர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி நம்ம பேசிட்டு வரோம். நமக்கெல்லாம் தெரியும் ஒரு பழமொழி, மாவுக்கேற்ற பணியாரம்னு சொல்லுவாங்க. நம்ம கடைக்கு போகிறோம், காய்கறிலாம் வாங்குகிறோம். காய்கறிலாம் வாங்கிச்சே நல்ல தரமாக பார்த்து வாங்குறது கிடையாது. ஏதோ கைக்கு வந்தது எடுத்துக்கிறோம். அதை வீட்டில் கொண்டு வந்து நம்ம வீட்டம்மாண்ட கொடுத்து இதை சமைச்சு கொடு அப்படின்றோம். சமையல் அறையில் அதை சமைக்கிறதுக்கு வேண்டியான எல்லா பொருளும் இருக்குது. சமைக்கிறாங்க. சாப்பிடும்பொழுது இது சரியில்லை, இது டேஸ்ட் சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொன்னால் இது யார் பொறுப்பு? நம்ம வாங்கி கொடுத்த அந்த காய்கறியினுடைய தரம், நம்ம வாங்கி போட்ட அந்த மளிகை சாமானுடைய தரம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நாம் கொடுத்த பொருள் நல்லா இருந்தானா அதை ஒரு நல்ல பணியாரமாக பண்ணி கொடுக்க முடியும். அப்போ நம்ம தரமில்லாத பொருளை கொடுத்தா அப்படி தான் கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம குழந்தைகள் மார்க் வாங்க வைக்கிறதுக்கு. எனக்கு கவுன்சிலிங்கில் நிறைய பேர் பள்ளிக்கூடத்தை ப்ளேம் பண்ணுவாங்க. டீச்சர்கள் இதை செய்யலை, கல்வியாளர்கள் இதை செய்யலை, அரசு பள்ளிக்கூடங்கள் இப்படி நடத்துகிறாங்க, தனியார் பள்ளிக்கூடத்தில் பணம் வாங்குறாங்க, இது மாதிரி பல கம்ப்ளைண்ட்டு. மார்க் வாங்காததுக்கு காரணம் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதுக்கு முழு பொறுப்பு எடுக்க வேண்டியது பெற்றோர்கள் தான். ஏனென்றால் நம்ம கையில் என்ன கண்ட்ரோல் இருக்குது, நம்ம குழந்தை நம்ம கையில் கண்ட்ரோலில் இருக்கார். ஆனால் அதே சமயத்தில் அதே மாவுக்கேற்ற பணியாரம் பள்ளிக்கூடத்துக்கும் பொருந்தும். என்னதான் நல்ல குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சாலும் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு சிரத்தையோடு செய்யலைன்னா, ஒரு டெலிஜென்ட்டாக ஒர்க் பண்ணலைன்னா, அங்கே சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் இல்லைன்னா அது எப்படி அந்த குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும்? ஸோ இந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் பல ஆண்டுகளாக நான் சொல்லிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நானும் ராதா மேடமாக சொல்லிட்டு இருக்கோம். கோல்டன் ட்ரையாங்கிள், கோல்டன் ட்ரையாங்கிள்னா அந்த ட்ரையாங்கிளில் மேலே இருக்கிறது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பக்கம் ஆசிரியர்கள் பள்ளி, இந்த பக்கம் பெற்றோர்கள். ஜஸ்ட் இமேஜின், ஒரு பல்லக்கு தூக்கிட்டு போகிறாங்க சாமியை வச்சு, அந்த ரெண்டு பக்கமும் போல் இருக்கும். அந்த போலில் ரெண்டு பக்கமும் சேர்ந்து ஒன்றாக எடுத்துகிட்டு போனால் தான் அந்த பல்லக்கு நிற்கும், இல்லை கீழே விழுந்துடும். பல ஊர்களில் இன்றைக்கு தேர் திருவிழா நடக்குது. அந்த தேர் திருவிழாவில் ரெண்டு பக்கமும் வடம் இருக்கும் அந்த தேருக்கு. அந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய வடத்தை ஒன்றாக சீராக இழுத்தாதான் அந்த தேர் வரும். அதே போல தான் அந்த பல்லக்கில் உட்காந்துருக்க சாமியாட்டம் தான் நம்ம குழந்தைலாம். அந்த தேரை போல தான் நம்ம மாணவர்கள். அந்த பல்லக்கு தூக்கக்கூடிய ரெண்டு போலாட்டம் தான் ஒரு பக்கம் ஆசிரியர்கள், ஒரு பக்கம் பெற்றோர்கள். அந்த தேருடைய ரெண்டு வடம் போல தான் நம்ம பெற்றோர்களும் நம்ம ஆசிரியர் பெருமக்களும். எனவே இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பழக்க வழக்கத்தை கொண்டு வர வேண்டிய யார் பொறுப்பு? பள்ளிக்கூடத்தில் சில பழக்க வழக்கங்கள் உண்டு. கரெக்டாக பள்ளி கிளாஸுக்கு வந்துடணும், ரெஸ்ட் ரூமுக்கு போனால் கரெக்டாக வந்துடணும், நேராக தான் உட்காரணும், இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கக்கூடாது. So there are a couple of habits which have to be inculcated in a classroom level for which the teachers are responsible. ஆனால் வீட்டில் நேர நிர்வாகம், இந்த நேரத்தில் இதை செய்யலாம், இந்த நேரத்தில் இதுதான் செய்யணும், டெலிவிஷனை இவ்வளோ தான் வாட்ச் பண்ணலாம், ஸ்மார்ட் ஃபோனுக்கு இவ்வளோ தான் நேரம் கொண்டு வர வேண்டிய யார் பொறுப்பு? பெற்றோர்கள் பொறுப்பு. அதுதான் நான் சொல்கிறேன், மாவுக்கேத்த பணியாரம். பல நேரங்களில் நான் என்ன பார்க்குறேன், பிரச்சனை குழந்தைகிட்டேயே இல்லை, பெற்றோர்கள் கையில் தான் பிரச்சனை இருக்குது, அல்லது அவங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் தான் பிரச்சனை இருக்குது. சரியான வழிகாட்டுதல் இருந்தால் இந்த குழந்தைகள் கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க. இந்த சீரியலுக்கு என்னங்க காரணம்? நம்ம குழந்தைகள் நல்லா படிக்கணுங்க. அதுக்காக தான் இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டூடெண்ட் என்ற எபிசோட் நடத்திட்டு வரேன். அதுக்காக தான் தினம் சாயந்தரம் எயிட் தேர்ட்டி டு நைன் ஒரு ஜூம் மீட்டிங். இந்த எபிசோடு கீழே டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், என்னுடைய ஜூம் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஜூம் மீட்டிங் நான் சாயந்தரம் ஏழுலேருந்து ஏழரைன்னு சொல்லியிருந்தேன், அது எட்டரைலேருந்து ஒன்பதாக ஆக்குறேன். ஏன்னா நிறைய பெற்றோர்கள் நேற்று ஃபோன் பண்ணுறாங்க, ஆஃபீஸில் வரத்துக்கே லேட்டாகிடுதுங்க, அதனால் eight thirty to nine. So இது போன்று பல பிரச்சனைகளை, பல இன்ட்ரெஸ்டிங் தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மீண்டும் சொல்கிறேன், மாவுக்கேற்ற பணியாரம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தேன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.